omshanti. BK Suraj Bhai அவர்களின் தாரணை வகுப்பு, மே 20, 2024. நாம் பிரம்மாவின் குழந்தைகள், பகவானுடைய குழந்தைகள், மிக உயர்ந்த லட்சியத்தை நோக்கி நடக்கக்கூடியவர்கள். உலகாயத மக்களின் வாழ்க்கையை போன்று நமது வாழ்க்கை கிடையாது. நம் அனைவரது வாழ்க்கையும் மாறிவிட்டது. தூய்மையற்ற வாழ்க்கை தூய்மையாகிவிட்டது. இருட்டில் இருந்த வாழ்க்கை ஒளிமயமாகிவிட்டது. கர்மங்களும் உயர்ந்தவையாகிக் கொண்டிருக்கின்றன. அடிமைத்தனமான பழக்கங்கள் எல்லாம் விடுபட்டு விட்டன. பிரம்மாவின் குழந்தைகளாகிய நாம் அனைவரும் தியாகம் செய்திருக்கிறோம். தன்னைத்தான் பார்ப்போம். நாம் தியாகிகளாவோம். பலருக்கும் தனது தியாகத்தின் நினைவே இல்லை. ஏனென்றால் அந்த தியாகம் செய்த பின்பும் வாழ்க்கையில் மிகுந்த சுகம் கிடைத்து விட்டதனால் தியாகத்தின் உணர்வே இல்லை. கிடைத்திருக்கும் சுகத்திற்கு முன்னால் அந்த தியாகம் தியாகமாகவே தெரியவில்லை. இப்போது சிவ தந்தை விரும்புகின்றார், எனது குழந்தைகள் அனைவரும் என்னை போன்றே ஆகிவிட வேண்டும். எனவே சத்யுகம் மற்றும் திரேதாயுகத்தில் வரக்கூடிய அனைத்து ஆத்மாக்களும் பாபாவை அடைந்துவிட வேண்டும். அவர்களுக்கு பாபாவின் பக்கம் கவர்ச்சி ஏற்பட வேண்டும். அதற்காக நமது வாழ்க்கையை முழுவதுமாக அலௌகீகமானதாக ஆக்கிவிட வேண்டும். நாம் வெளியுலக மக்களை பார்க்கிறோம். அவர்களது வாழ்க்கை நமது வாழ்க்கையை போன்றிருக்கிறதா? அல்லது நமது பார்வையில் அலௌகீக தன்மை வந்துவிட்டதா? அவர்கள் உடலை பார்க்கிறார்கள். யோசிப்பதும் உடலை பற்றிதான். தேகத்தின் மீதுதான் கவர்ந்தெழுக்கப்படுகிறார்கள். விஷ விகாரங்களில் மூழ்கி கிடக்கிறார்கள். நாமோ உடலில் வீற்றிருக்கக்கூடிய உயிரோட்டமான மணியாகிய ஆத்மாவை காண்கிறோம். நமது பார்வை ஆன்மீகமானதாக இருக்கிறது. உடல் ரீதியான நமது கவர்ச்சி முடிந்துவிட்டது. இதுவே அலௌகீக தன்மையாகும். வெளி உலக மக்களும் வேலை செய்கிறார்கள். அவர்களுக்கு தனது பதவி மற்றும் பொசிஷன் பற்றிய அகங்காரம் இருக்கிறது. வேலையின் சுமை அதிகமாக இருந்தால் டென்ஷன், குழப்பம் ஆகியவற்றில் மாட்டிக்கொள்கிறார்கள். உலகத்தவருடைய முகத்தையும் அவர்களது நிலைமையும் எவ்வாறு இருக்கிறது என்று நாம் கண்டுகொண்டுதான் இருக்கிறோம். இப்படிப்பட்ட உலகில் வாழ்ந்தாலும் இந்த உலகாயத விஷயங்களின் தாக்கத்திலிருந்து நாம் விலகி இருக்கிறோம். ஈஸ்வரிய பெருமிதத்தில் நிலைத்திருக்கிறோம். சுயமரியாதை நிறைந்தவராக வாழ்கின்றோம். நமது முகம் அலௌகீகமாக தென்படுகிறது. நமது முகத்தில் ஆன்மீக தன்மையின் பொலிவு இருக்கிறது. உலகாயத விஷயங்களின் எந்த தாக்கமும் நம் மீது இருப்பதில்லை. நாமும் தான் கர்மங்கள் செய்கிறோம். ஆனால் கர்மங்கள் செய்து கொண்டிருந்தாலும் மகிழ்ச்சியாக இருக்கிறோம். நமது முகத்தில் ஆன்மீக ஜொலிப்பு தென்படுகிறது. முழு நாளும் டென்ஷன், குழப்பம், கவலை இவற்றில் மாட்டிக்கொள்வதில்லை.
இவ்வாறு நாம் முழுமையாக இருக்கிறோம் என்றால் அது பிறர் மீது மிகுந்த தாக்கத்தை ஏற்படுத்தும். எனவே சுயத்தினை ஆழமாக சோதனை செய்வோம். நமது வார்த்தைகள் கூட பிறர் மீது ஆன்மீக தாக்கத்தினை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்க வேண்டும். சோதித்து பார்ப்போம். முன்னர் எவ்வாறு நாம் பேசிக் கொண்டிருந்தோமோ அவ்வாறுதான் இப்போதும் பேசிக் கொண்டிருக்கிறோமா? அல்லது நமது வார்த்தைகளில் ஆன்மீக தன்மை இருக்கிறதா? சுயமரியாதை இருக்கிறதா? பிறர் மீது நல்ல உணர்வு இருக்கிறதா? நமது பாவனைகளையும் சோதித்துக் கொள்வோம். நாம் எப்போதும் சுப சிந்தனைகள் செய்யக்கூடியவராகவும் பிறர் பற்றி சுப சிந்தனையாளராகவும் இருக்கிறோமா? நமது உள்ளுணர்வு எப்போதும் சுபமானதாக உயர்ந்ததாக இருக்கிறதா? நமது சித்தமானது அனைவருக்காகவும் சுப பாவனைகளால் நிறைந்திருக்க வேண்டியது மிகப்பெரிய விஷயமாகும். நமது அனைத்து சிந்தனைகளும் சுப சிந்தனைகளாக இருக்க வேண்டும். முழு நாளிலும் நாம் நல்லதையே பேச வேண்டும். யார் மீதும் நமக்கு எந்த பகைமை உணர்வும் ஏற்படக்கூடாது. அனைவரும் ஆத்மாக்களாக தென்பட வேண்டும். எப்போதும் ஆன்மீக சொரூபத்திலேயே நிலைத்திருப்பதற்கான பயிற்சிகளை செய்து கொண்டே இருக்க வேண்டும். இந்த அடிப்படையான பயிற்சி நடந்து கொண்டே இருக்க வேண்டும். எனவே சுப சிந்தனைகள், சுப பாவனைகள், உயர்ந்த சிந்தனையாளராக இருப்பது, உயர்ந்த நினைவை கொண்டிருப்பது என்பது நமக்குள் ஆன்மீக தன்மையினை நிறைத்துவிடும். மேலும் எந்த அளவிற்கு நாம் யோகத்தில் நிலைத்திருப்போமோ, அதாவது மனதில் யோக பயிற்சி செய்து கொண்டே இருப்போமோ, உலகாயத விஷயங்களின் கவர்ச்சியிலிருந்து விலகி இருப்போமோ, நம் மனம் மிகுந்த சக்தி வாய்ந்ததாக, ஆன்மீக அதிர்வலைகள் நிறைந்ததாக ஆகிவிடும். அப்போது நமது முகத்திலிருந்து அனைவருக்குமே ஆன்மீக தன்மையின் உணர்வு ஏற்படும். இவர்கள் இந்த உலகில் இருந்தாலும் இதிலிருந்து விலகி பரிஷ்தாக்களாக இருக்கிறார்கள். பரிஷ்தாக்களின் பாதம் தரையில் படுவதில்லை. அதாவது நமது கவர்ச்சியானது இந்த உலக விஷயங்களின் மீது இருப்பதில்லை. இதனையே அவ்வாறு காட்டியிருக்கிறார்கள். omshanti.